என்ன சொல்ல காசு தந்தாய்?
அடி பேரழகே உன்னை சேர்ந்த சாட்சி இரு எதற்கு ஆராய்ச்சி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி வீடியோ வந்து எடிட் பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு வந்து ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டு இந்த ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க ஆப்பில், ஓகேங்களா? ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இப்போ நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி வீடியோ வந்து எடிட் வந்து பண்ணி, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே பார்த்தா ஒரு 2 இமேஜ்க்கான லேயர் இருக்கும். நம்ம ஸ்டார்டிங் வந்துலாம் கீழே பாருங்கள், ரைட் ப்ளஸ் அங்கே கிளிக் பண்ணுங்கள். மீடியா வந்து போயிட்டு எந்த ஃபோல்டரில் வந்து இமேஜ் வந்து சேவ் பண்ணிச்சிங்களோ ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ பிக்கு வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் வந்து பண்ணுங்கள். செலக்ட் பண்ண மாதிரி நம்பர் கவுண்டிங் வந்து ஆகும், ஓகேங்களா? சூஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே இங்கே அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் இந்த இடத்துல வந்து ஷோ பண்ண ஒரு வால்யூம் வந்து வைப்பேன். அந்த வால்யூம் வந்து கரெக்டாக வந்து வைங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 18 வந்து கரெக்டாக வந்து வைங்க, ஓகேங்களா? 18 நெக்ஸ்ட்டு மேலே பாருங்கள், டபுள் ஆப்ஷன் வந்துருக்கும். பார்த்தா செகண்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஆட் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து மேலே பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், இந்த மாதிரி லைனாக வந்து இமேஜ் வந்து ஆட் ஆகிட்டு வந்து போயிருக்கு. இப்போ லாஸ்ட் வரையும் போயிட்டு இந்த இமேஜ் மட்டும் கிளிக் பண்ணி இந்த எக்ஸ்பேண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிக்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருந்தா கீழே ஃபஸ்ட்டு ஒரு லேயர் இருக்கும், சூஸ் பண்ணுங்கள். லேயர் காப்பி போயிட்டு செகண்ட் ஒன் ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து லேயர் வந்து காப்பி எடுத்துங்க. அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நான் செலக்ட் வந்து பண்ணுற மாதிரி இமேஜ் செலக்ட் வந்து பண்ணிக்கிறீங்களா? இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இமேஜுக்கு சைடில் ஒரு குட்டியான ஒரு இமேஜ் இங்கே இருக்குது பாருங்கள். வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? அது மாதிரி வந்து லாங் ப்ரெஸ் பண்ண மாதிரி க்ரீன் கலர் செலக்ட், ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு இமேஜ் செலக்ட் ஸ்கிப் பண்ணி நெக்ஸ்ட் இமேஜ் சைடில் கிளிக் பண்ண, ஓகேங்களா? இது மாதிரி ஒரு லேயர் ஸ்கிப் பண்ணி ஒரு லேயர் வந்து சைடில் வந்து கிளிக் பண்ணால் வந்து ஒன் லேயர் விட்டு ஒரு லேயர் வந்து செலக்ட் வந்தால், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணால் பேஸ்ட் ஸ்லைட் பார்த்தா எண்டில் ஒரு ஏரோ வந்து ஏரோ கிளிக் பண்ணிட்டு இந்த first option last option click பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இப்போ அந்த இமேஜுக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகிடும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போகிறீங்கன்னா, ஓகே அது அப்படியே இருக்கட்டும். இந்த ரெக்டாங்கிளுக்கான லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி அப்படியே மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணால் செகண்ட் ஒரு லேயர் இருக்கும். இந்த லேயர் அப்படியே லேயர் அப்படியே காப்பி லேயர் எடுத்துட்டு நான் இப்போ ஸ்கிப் பண்ணிங்களே, ஃபஸ்ட்டு அந்த ஸ்கிப் பண்ண லேயர் அப்படியே சூஸ் பண்ணிவிட்டு நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க, 4:18 வந்துட்டு பார்த்தா பிக்குன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் லேயர் இருக்கும். கிளிக் பண்ணி எடிட் வந்து போயிட்டு லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் அவ்வளோ பார்த்தா சர்க்கிளுக்கான லேயர் இருக்கும். இல்லை ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் சூஸ் பண்ணிட்டு மீடியா வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு அந்த பிக்கை சர்க்கிளுக்கே எடுத்து வந்துட்டு அந்த சர்க்கிளில் வந்து விட எக்ஸஸாக இருக்கும். அதனால் எக்ஸாக இருந்துச்சா இங்கே இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எக்ஸாக கட் ஆஃப் கிளிக் பண்ணி கட் பண்ணி வைக்கலாம். நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து கிளிக் பண்ணிட்டு லெஃப்ட் சைட் டவுன் பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இமேஜ் வந்து ஃபேஸ் வந்து அது சென்டராக வந்து தெரிற மாதிரி செட் பண்ணிட்டு பேக் வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே வந்துருங்க. கரெக்டாக இப்போ பார்த்தா book mark to book mark நான் ஒரு ஸ்டெப் வந்து சொல்லுவேன். சேம் ஸ்டெப் வந்து நெக்ஸ்ட் இருக்கிற லேயர் வந்து ஃபாலோ வந்து பண்ணி அப்ளை வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு இங்கே வந்துருங்க. வந்துட்டு கரெக்டாக 5:05 வந்துருங்க. வந்துட்டு ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு பிக்கை வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் வந்து பண்ணிட்டு இப்போ நெக்ஸ்ட் கீழே பாருங்கள், லெஃப்ட் சைட் டவுனில் move and transfer option click பண்ணிட்டு இந்த ரொட்டேட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு -90 வந்து செட் பண்ணிங்க, ஓகேங்களா? செட் வந்து பண்ணிவிட்டு இப்போ இந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் யாராக கிளிக் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போய்ட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? எக்ஸ்பெண்ட் வந்து போய்ட்டு இந்த இமேஜ் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துவாங்க. கீழே பார்த்தா ஒரு லிரிக் இருந்துச்சுல்ல, அந்த லிரிக்கு டவுனில் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க, ஓகேங்களா? இப்போ நான் இங்கே என்ன ஸ்டெப் வந்து சொல்கிறேனோ சேம் ஸ்டெப் வந்து இங்கேயே வந்து அப்படியே வந்து கண்டினியூஸ் அப்ளை வந்து பண்ணுங்க, ஓகேங்களா? இமேஜ் ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மேலே பாருங்க ரெஸ்ட் 3 டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன் இருக்க ஃபில் கம்பேஸ் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணி, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த லெஃப்ட் சைடில் மூவ் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இமேஜ் வந்து இது மாதிரி வந்து ஃபேஸ் வந்து ஒன் சைடு வந்து மூவ் பண்ணி வந்து செட் வந்து பண்ணி, ஓகேங்களா? லிரிக் இந்த சைடு இருந்துச்சுன்னா இமேஜ் வந்து இந்த சைடு வந்து மூவ் பண்ணி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு இங்கே பாருங்கள் ரைட் சைடு டவுனில் எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. போயிட்டு மேலே பாருங்கள் ரைட் சைடு சர்ச் ஆகும் கிளிக் பண்ணிட்டு அதில் வந்து TIELS search பண்ணி, அதாவது டைல்ஸ் வந்து சர்ச் பண்ணினா ஒரு ரிசல்ட் வந்து வரும், ஓகேங்களா? அது வந்து மேலே டாப்பில் இருக்கும், கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணால் ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்துடும். கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும், ஓகேங்களா? அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மிரர் சொல்கிற ஆப்ஷன் மாதிரி கிளிக் பண்ணி எனேபிள் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? பண்ணிட்டீங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த இமேஜில் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே பாருங்கள் சர்ச் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மிரர்னு சர்ச் பண்ணுங்கள். மிரர் ஏன்னா இப்போ வந்து பிக் வந்து இந்த சைடு இருக்குது, நீங்கள் வந்து மிரர் யூஸ் பண்ணி லெஃப்ட் டு ரைட் வந்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ண சொல்லி இந்த மிரர் வந்து யூஸ் பண்ணுறதா இருக்கும். இது மட்டும் யூஸ் பண்ணிங்க, ஓகேங்களா? இமேஜுக்கு தேவையான மட்டும் யூஸ் பண்ணுங்கள், இல்லை வந்து யூஸ் பண்ணாதீங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு மூணு வந்து போயிட்டு இந்த சைடு வந்துருங்க, ஓகேங்களா? போயிட்டு இங்கே யாரா கீழே ஒரு கீ ஃப்ரேம் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு அப்படியே இந்த எண்டுக்கு போயிட்டு இங்கே ஒரு ஏர் வந்து போயிட்டு இங்கே ஒரு கீ ஃப்ரேம் வந்து ஆட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு இந்த இங்கே வந்துருங்க. இந்த சைடில் வந்துட்டு அப்படியே இந்த இமேஜ் வந்து அப்படியே வந்து கீழே வந்து ஹைட் பண்ணுங்கள். அப்படியே இமேஜ் வந்து ஃபுல்லாக வந்து மைனஸ் வந்து ஹைட் ஆகணும், ஓகேங்களா? ஹைட் பண்ணிவிட்டு லைட்டாக இந்த லெவலுக்கு போயிட்டு இந்த கீ ஃப்ரேமுக்கே ஒரு கிராஃப் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு அந்த கிராஃப் வந்து நான் ஸ்க்ரீனில் செட் பண்ணுற மாதிரி இது மாதிரி ஒரு கிராஃப் வந்து கொடுங்க, ஓகேங்களா? கொடுத்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு மூவ் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? கொடுத்துட்டீங்களா? இது மாதிரி வந்து ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும், ஓகே. நெக்ஸ்ட் இந்த இமேஜில் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட் போயிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே அப்படியே மேலே வந்து மூவ் பண்ணிங்கன்னா தெரியும். அப்படியே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபேட் இன் அவுட் சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்துட்டு ஆட் வந்து பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட் வந்து கிடச்சிரும், ஓகேங்களா? இப்போ இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் வந்து பிக் ஆட் பண்ணிட்டு இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணிட்டு வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப்ல இருக்கும், அது மட்டும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்டெப் பேக் வந்து ஒரு ஏரோக்கான பட்டனை கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செக் பண்ணிவிட்டு எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க, ஓகேவா? டாடா பாய்.